யாழ்ப்பாணத்தின் மாலை நேர வணக்கம். இஸ்ரேல் வீசிய குண்டில் லெபனானில் 20 பேர் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள். இன்று காலை நடந்திருக்கின்ற அதிரடி தாக்குதல் இதுவாகும். அதேவேளை காசாவில் இஸ்ரேல் நடத்திய இன்னொரு தாக்குதலில் ஹமாஸினால் கடத்தி வைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலிய பெண்மணி ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார் என்று ஹமாஸ் தெரிவித்திருக்கின்றது. மேலும் ஒரு பெண் படுகாயமடைந்திருக்கின்றார். அவர் உயிராபத்தான நிலையில் இருக்கின்றார் என்றும் ஹமாஸினுடைய தகவல் தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய ஜோர்டான் நாட்டில் அமைந்திருக்கின்ற தூதராலயம் மீது திடீரென வந்த ஒரு நபர் சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் செய்தார். இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் ஒரு இராணுவத்தினர் மரணமடைந்து 3 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த 3 பேரும் உயிராபத்தான நிலையை கடந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜோர்டான் போலீஸ் இவரை பிடிப்பதற்காக இப்பொழுது சுற்றி வளைப்பில் ஈடுபட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நபர் யார், எதற்காக துப்பாக்கி பிரயோகம் செய்தார் என்பது தெரியவில்லை. ஆனால் ஜோர்டான் நாட்டில் பெருந்தொகையான பாலஸ்தீன அகதிகள் இருக்கின்றார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அறிக்கையின்படி 2024ஆம் ஆண்டு இதுவரை 241 தொண்டு நிறுவன பணியாளர்கள் உலகளாவிய ரீதியில் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. சென்ற ஆண்டுடன் ஒப்பிட்டால் ஒருவருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. இதில் அதிகமாக காசாவில் 179 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 25 பேர் சூடானில் மரணமடைந்திருக்கின்றார்கள். போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ சென்று மரண குழிக்குள் போவோரில் இவர்களும் அடங்குகின்றார்கள். அஜர்பைஜான் நாட்டில் நடைபெற்ற கோப் 29 என்கின்ற காலநிலை பருவநிலை மாநாட்டில் 300 பில்லியன் டாலர்களை ஏழை நாடுகளுக்கு வழங்குவதாகவும் இது 2035 வரையான காலப்பகுதிக்கான வழங்குகை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாட்டில் பல சிறந்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அவற்றில் சில, இந்த 300 பில்லியன் டாலர்களையும் பணக்கார நாடுகள் வழங்க வேண்டும். இந்த பணம் மானியமாக, முதலீடாக அல்லது கடனாக வழங்கப்படலாம். கடனுக்கு வட்டி உண்டு. அவ்வவ் நாடுகளில் இருக்கின்ற அரசாங்கங்கள் இந்த பணத்தை வாங்கி அரச பட்ஜெட்டுக்குள் இணைத்து அதன் மூலமாக அந்த பணத்தை பரவலாக்கம் செய்யவும் வழி இருக்கின்றது. பருவநிலை மாநாட்டினுடைய அமைப்புகளினுடைய நடவடிக்கை சரியான இடங்களில் பணம் சென்றடையாமல் போய்விடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த தொகை மிகவும் சிறிய தொகை, பணத்தொகை போதாது என்று பல நாடுகள் இப்பொழுதே குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டன. ஆனால் இந்த பணம் சந்தைக்கு வருகின்ற பொழுது இதனால் ஏற்படுகின்ற பணவீக்கத்தினுடைய தாக்கம் என்ன என்ற கேள்விக்கு இதன் தாக்கம் சரியாக வெளியே வர 11 ஆண்டுகள் செல்லும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த பணத்தை வழங்குவதற்கான ஒரு சரியான ரோட் மேப் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தம் என்றும் மாற்றமடையாது என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. பருவநிலை மாநாட்டு ஒப்பந்தத்தில் எடுக்கப்பட்ட இந்த தீர்மானங்கள் ஏழை நாடுகளை காப்பாற்றுவதாக இருந்தாலும் பணக்கார நாடுகள் உலகத்தை வெப்பமாக்குகின்ற பணியை நிறுத்தி திருந்தி ஒரு சரியான பாதைக்கு செல்வதற்கு எந்த விதமான ஏற்பாடுகளையும் காண முடியவில்லை. கணவன் மனைவிக்கு துரோகம் செய்து இன்னொருவருடன் தொடர்பு வைத்தாலோ, மனைவி கணவனுக்கு துரோகம் செய்து இன்னொருவருடன் தொடர்பு வைத்தாலோ அது குற்றம் அல்ல என்று அமெரிக்காவினுடைய நியூயார்க் சிட்டியில் புதிய சட்டம் வரையப்பட்டிருக்கின்றது. இத்தகைய செயல் குற்றம் என்று எழுதப்பட்ட சட்டம் 107 வருடங்கள் பழமை கொண்டதாக இருக்கின்றது. இந்த சட்டத்தை வைத்து இத்தகைய குற்றங்களை புரிவோரை கண்டுபிடித்து நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை வழங்குவது இயலாத காரியமாக இருக்கின்றது. 2010ஆம் ஆண்டு கடைசியாக ஒருவர் அகப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த சட்டத்தை வைத்திருப்பதில் பயனில்லை என்று அப்பகுதி கவர்னர் இந்த சட்ட நீக்கத்தில் கையொப்பமிட்டிருக்கின்றார்.